ஸ்ரீ குருப்பியோ நமஹா. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தின பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இன்று இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் சோபகிருது வருடம் உத்தராயணம் சிசிர ருது கும்ப மாதம் என்று சொல்லக்கூடிய மாசி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை. இன்று மாகப்பகல கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி திதி நாளை அதிகாலை ஆறு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரையும், அதன் பிறகு சஷ்டி திதி வருகிறது. இன்று பகல் பத்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரம், அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். இன்று விருத்தி நாம யோகம். மாலை ஐந்து மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை கௌளவகரணம், அதன் பிறகு நாளை அதிகாலை ஆறு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை தைதுலாகரணம், அதன் பிறகு கரசீகரணம். இன்று நேத்திரன் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவிலும். இன்றைய விவாக சக்கரம் வடமேற்கு, வாரசூலை தெற்கு, யோகினி பூமி. இன்று சமநோக்கு நாளாகும். இன்றைய சிரார்த்த திதி பஞ்சமி. பகல் பத்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய ஆனந்தாத யோகம் என்று பார்த்தால் வியாழக்கிழமையும் சித்திரை நட்சத்திரம் சேர்ந்தால் ஸ்தர யோகம், இதன் பலன் காரிய சித்தி. வியாழக்கிழமையும் சுவாதி நட்சத்திரம் சேர்ந்தால் ஸ்திர யோகம், இதன் பலன் தீர்க்க காரிய சித்தி. இன்றைய தின விசேஷங்கள் என்று பார்க்கும் பொழுது கரிநாள் என்று பஞ்சாங்கங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாக மாசி மாதத்திலே பதினைந்தாம் தேதி, பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதி பொதுவான கரி நாட்களாகும். இது குறிப்பிட்ட நாளாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் கரிநாளுக்கும் இன்றைய தினம் நல்ல நாள் நட்சத்திரமாக இருப்பதனால் எவ்விதமான தோஷம் ஏற்படுத்தாது. ஆதி காலத்திலே முன்னோர்கள் ஏதாவது நமது பெரியவர்களுடைய துக்க நாட்களை வந்து கரி நாட்களாக குறிப்பிடப்பட்டு வந்திருக்கலாம். அதுவே மருவி பிற்காலத்திலே வந்து கரிநாளாக குறிப்பிடப்படுகிறது. இன்றைய தினம் நல்ல நாள் நட்சத்திரம் இருப்பதனால் எல்லா விதமான சுபகாரியங்கள் செய்வதற்கும் ஏற்ற தினமாக தான் இருக்கிறது. வியாழக்கிழமை பொதுவாக குருவாரம். பெரியவர்களை பார்ப்பதற்கும் பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவதற்கும் ஆசிரியர்களை சந்திப்பதற்கும் நல்ல சிறப்பான நாளாக இருக்கிறது. மேலும் இன்றைய தினம் பஞ்சமி திதி இருக்கிறது. பஞ்சமி திதியிலே செய்யக்கூடிய காரியங்கள் வெகு காலம் நிலைத்திருக்கும் அப்படி என்று சொல்வார்கள். இன்றைய தினத்திலே வராகி வழிபாடு செய்வதும் வராக வழிபாடு செய்வதும் பஞ்சமி திதி தேவதையான நாக தேவதைகளை வழிபாடு செய்வதற்கும் இன்றைய தினம் ஏற்ற தினமாக இருக்கிறது. இன்றைய தினத்திலே அம்பாளை வழிபாடு செய்வதற்கும் சிறப்பான நாளாகும். மேலும் சுவாதி நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் முழுமையான சுப நட்சத்திரம் என்பதனால் எல்லா விதமான சுபகாரியங்கள் செய்வதற்கும் நல்ல நாளாக தான் இருக்கிறது. கரிநாள் தோஷம் இன்றைய தினம் ஏற்படுத்தாது. ஆதி காலத்திலே ஏதாவது நமது அரசர்கள் காலத்திலே போர்களில் ஏதாச்சும் அரசர்கள் இறந்திருந்தால் அந்த நாட்களில் வந்து துக்க நாட்களாக குறிப்பிடப்பட்டு வந்திருப்பார்கள். அப்படியே அது காலப்போக்கில் மருவி அது கரி நாட்களாக சொல்லப்படுகிறது. இப்பொழுதும் கூட நமது நாட்டிலே ஏதாச்சும் பெரிய தலைவர்கள் இறந்த தினங்களை அவர்களுடைய தினங்களை வந்து துக்க நாட்களாக அனுசரித்து வருகிறோம். காலப்போக்கில் அந்த நாட்கள் எல்லாம் பிற்காலத்திலே ஆகாத நாட்களாகவோ அல்லது கரி நாட்களாகவோ சொல்லப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. எனவே நல்ல நாள் நட்சத்திரம் திதி யோக காரணம் இதெல்லாம் இருப்பதனால் இன்றைய தினத்தில் எல்லா விதமான சுப காரியங்களும் செய்யலாம். இந்த கரிநாள் தோஷம் எதுவும் ஏற்படுத்தாது. மேலும் இன்றைய தினம் விருத்தி நாம யோகம். இன்றைய தினம் செய்யக்கூடிய காரியங்கள் விருத்தியும் சந்தோஷத்தையும் உண்டு செய்யும் அப்படிங்கிறதா உண்டு. எனவே விருத்தி நாம யோகத்திலே மங்களகரமான காரியங்கள் சுபகாரியங்கள் தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் பெண் பார்த்தல், ஜாதக பரிவர்த்தனை செய்தல், வரன் பார்த்தல், நிச்சயதார்த்தம் செய்தல் போன்ற அனைத்து காரியங்களும் செய்வதற்கும் இன்றைய தினம் ஏற்ற தினமாக இருக்கிறது. சுவாதி நட்சத்திரமான இன்றைய தினம் பகல் பத்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்துக்கு பிறகு பிள்ளைகளை பள்ளிக்கூடங்களில் சேர்ப்பதற்கு சிறப்பான நாளாக இருக்கிறது. மாணவர்கள் மேல் படிப்பிற்காக அட்மிஷன் செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது.
புதிய பதவிகள் பொறுப்புகள் ஏற்றுக்கொள்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. பயிர் தொழில் செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. விவாகம் போன்ற சுபகாரியங்கள் செய்வதற்கும் அதற்கான முன்னேற்பாடுகள் செய்வதற்கும் ஏற்ற தினமாக இருக்கிறது. வீட்டிலே சாந்தி பரிகார பூஜைகள் செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. மருந்து உண்பதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. சுவாதி நட்சத்திரமாக இருப்பதால் இன்றைய தினம் பத்திரிகை தொழில் ஆரம்பிப்பதற்கும் திருமணத்திற்காக பத்திரிகை அச்சடித்து அதை விநியோகம் செய்ய ஆரம்பிப்பதற்கும் இன்றைய தினம் ஏற்ற தினமாக இருக்கிறது. பத்திரிகை அடிப்பது, பிறருக்கு நோட்டீஸ் கொடுக்க ஆரம்பிப்பது, விளம்பரம் செய்வதற்கும் இன்றைய தினம் ஏற்ற தினமாக இருக்கிறது. தொழில் விருத்திக்காக விளம்பரம் செய்வதற்கு இன்றைய தினம் ஏற்ற தினமாக இருக்கிறது. நவகிரக ஜபம் செய்வதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. பொதுவாக சுவாதி நட்சத்திரத்திலே நவகிரக ஜபம் செய்தால் நவகிரக தோஷங்களும் நிவர்த்தியாகும் என்பது சாஸ்திரம். இன்றைய தினத்திலே நவகிரக ஜபம் செய்வதற்கும் நவகிரக ஹோமங்கள் செய்வதற்கும் நவகிரக பூஜைகள் செய்வதற்கும் சிறப்பான நாளாக இருக்கிறது. இவ்வாறாக இன்றைய தினம் எல்லா விதமான சுபகாரியங்களும் செய்யலாம். கரிநாள் தோஷம் எவ்விதத்தில் ஏற்படுத்தாது. கரிநாள் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. இன்றைய தினத்திலே நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் அனைத்தும் சிறப்பாக இருப்பதனால் எல்லா விதமான சுபகாரியங்களும் செய்யுங்கள், நன்மை உண்டாகும். வியாழக்கிழமையான இன்றைய தினம் ராகு காலம் பகல் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையும், யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும், குளிகை நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும், பொதுவான சுபகாரிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும், பகல் ஒரு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும், மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி வரையும், இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரையும் பொதுவான சுபகாரிய நல்ல நேரம். இந்த நேரத்தில் செய்யக்கூடிய அனைத்து சுபகாரியங்களும் விருதியும் சந்தோஷத்தையும் உண்டு செய்யும். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் அடையக்கூடிய ராசி மீன ராசி. மீன ராசியிலே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை பத்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரையும், அதன் பிறகு ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமோடு கூடிய வதைதாராபலனாக இருக்கிறது. உத்திரட்டாதி, பூசம், அனுஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் காலை பத்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரையும், அதன் பிறகு ரேவதி, ஆயில்யம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வதைதாராபலனாக இருக்கிறது. மற்றவர்களுக்கு எவ்விதமான பாதிப்பு ஏற்படுத்தாது. அடுத்து இன்றைய தின ராசி பலன்களை பற்றி பார்க்கும் பொழுது மேசராசியிலே பிறந்த அன்பர்களே, திருமண விஷயங்களில் இன்றைய தினம் உங்களுக்கு யோகமான தினமாக இருக்கிறது. திருமணத்திற்காக பெண் பார்த்தல், ஜாதக பரிவர்த்தனை செய்வது போன்ற விஷயங்களில் இன்றைய தினம் உங்களுக்கு ஆதாயத்தையும் யோகத்தையும் கொடுக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண முயற்சிகளில் வெற்றி லாபத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. மனைவி வழியிலே ஆதாயத்தையும் உதவியும் பெறுவீர்கள். தொழில்துறையிலே புதிய முயற்சிகள் செய்து வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய நண்பர்கள், உறவினர்களுடைய வருகையும் அவருடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசியிலே பிறந்த நண்பர்களே, போட்டிகளில் வெற்றியும் தனலாபத்தையும் பெறுவீர்கள். மனைவி வழியிலே கூடிய பிரச்சனைகளும் நிவர்த்தியாகும். மனைவியால் ஆதாயத்தினை யோகத்தினை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. புதிய தொழில் முயற்சிகள் செய்து வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. தொழில்துறையிலே சக நண்பர்கள், ஊழியர்கள் மூலமாக உதவி ஆதாயத்தினை பெறுவீர்கள். மிதுன ராசியிலே பிறந்த நண்பர்களே, குழந்தைகளால் யோகத்தை விருத்தி பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. குழந்தைகள் தொழில் விஷயமாகவும் படிப்பு விஷயமாகவும் உங்களை விட்டு பிரிய வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் அவர்களுக்கு முன்னேற்றத்தை பெறக்கூடிய நாளாக தான் இருக்கும். யோகமான தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. வண்டி வாகனங்கள் கையாளும் பொழுது மட்டும் எச்சரிக்கை தேவை. மற்றபடி தொழில் துறையிலே புதிய முயற்சிகள் செய்து வெற்றி பெறுவீர்கள். மனக்குழப்பங்கள் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட கால உடல் உபாதைகளுக்கு சரியான மருத்துவம், மருத்துவ உதவி, ஆலோசனை கிடைக்கும். தொழில்துறையிலே வளர்ச்சி லாபத்தை பெறுவீர்கள். தந்தை வழியிலே சில சில மன வேறு மன வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் உங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கும்.
கடகராசியில பிறந்த நண்பர்களே, ஆரோக்கிய குறைபாடுகளும் நிவர்த்தியாகும். மனைவி அல்லது கணவர் மூலமாக உதவி ஆதாயத்தினை பெறுவீர்கள். உங்களுடைய கணவர் அல்லது மனைவிக்கு விருதி லாபத்தையும் பெறக்கூடிய நாளாக இருக்கும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. தாயாருக்கும் உங்களுக்கும் இடையே சில கருத்து வேறுபாடு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி தொழில்துறையிலே வளர்ச்சி லாபத்தை பெறுவீர்கள். நிறைய சிரமப்பட்டு சொற்ப லாபத்தை பெற வேண்டிய சூழல் இருக்கும். நண்பர்கள் வாடிக்கையாளர்களிடம் பேசும்பொழுது கவனம் எச்சரிக்கை தேவை. மற்றபடி இன்றைய தினம் உங்களுக்கு லாபத்தை யோகத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. பிரயாணங்கள் செல்லும் பொழுது மட்டும் கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் கையாளும் பொழுதும் எச்சரிக்கை தேவை. சிம்ம ராசியில் பிறந்த நண்பர்களே, போட்டிகளில் வெற்றியும் தனலாபத்தையும் பெறுவீர்கள். பழைய பாக்கியங்கள் வசூலாகும். மற்றவர்களோடு பேசும்பொழுது எச்சரிக்கை தேவை. தேவையற்ற விவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. தொழில்துறையிலே புதிய முயற்சிகள் செய்து வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. தெய்வ பலத்தினால் எதையும் சாதித்துக் கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. தெய்வ பலம் இருக்கிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சிகள் செய்து அதில் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. திருமணம் ஏற்கனவே பேசி இருந்து திருமண முடிவுகள் ஏற்பட்டிருந்தால் அதிலே பொறுத்து நிதானமாக செயல்படுத்துவது நல்லது. தேவையற்ற அவசரமான விஷயங்களில் கவனம் செலுத்துவது நல்லது. தேவையற்ற அவசரங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவியிடையே சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணமான அல்லது திருமணமாகக்கூடிய சூழல் கூடிய திருமணத்துக்காக உறுதி செய்யப்பட்ட மணமக்கள் இன்றைய தினம் பேசிக் கொள்ளும் பொழுது மிகுந்த கவனம் எச்சரிக்கை தேவை. கன்னி ராசியில பிறந்த நண்பர்களே, குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. குழந்தைகளுக்காக செலவினங்கள் அதிகமாக செய்ய வேண்டிய சூழல் இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். குடும்பத்திலே ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவதற்கான யோசனைகள் விருதியாகும். டென்ஷன் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மனக்குழப்பங்கள் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்திடம் பேசும்பொழுது எச்சரிக்கை கவனம் தேவை. ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடம் பேசும்பொழுது எச்சரிக்கை கவனம் தேவை. தேவையற்ற விவாதங்கள் தவிர்ப்பது யோகத்தை கொடுக்கும். துலாம் ராசியில பிறந்த நண்பர்களே, தனலாபம் முன்னேற்றத்தை பெறுவீர்கள். பழைய பாக்கியங்கள் வசூலாகும். பிரயாணங்களால் யோகத்தை பெறுவீர்கள். தூரதேச பிரயாணங்கள், யாத்திரைகள் செல்வதற்கான யோசனைகள் விருதியாகும். சுற்றுலா செல்வதற்கான யோசனைகள் விருதியாகும். புதிய நண்பர்கள், உறவினர்களுடைய வருகையும் ஆலோசனையும் உங்களுக்கு உதவி லாபத்தை கொடுக்கும். நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கிறது. புதிய சொத்து சேர்க்கை, பூமி லாபம், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோசனைகள் விருதியாகும். விருச்சிக ராசியில பிறந்த நண்பர்களே, போட்டிகளில் வெற்றியும் தனலாபத்தையும் பெறுவீர்கள். தூக்கம் வெகுவாக பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் அசௌகரிய பாதிப்புகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு இன்றைய தினம் சாதகமான சூழலாக இருக்கும். தொழில்துறையிலே புதிய முயற்சிகள் செய்து வெற்றி பெறுவீர்கள். தனலாபத்தை பெறுவீர்கள். மற்றவர்களோடு பேசும்பொழுது மட்டும் எச்சரிக்கை தேவை. அதிகாரமாக பேசி மாட்டிக்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கும். எனவே அனுசரித்து பேசுவது யோகத்தை கொடுக்கும். அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கிறது. செலவினங்கள் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசியிலே பிறந்த நண்பர்களே, இன்றைய தினம் தனலாபம் முன்னேற்றம் பெறுவீர்கள். யோகமான தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. பழைய பாக்கியங்கள் வசூலாகும். விருத்தியான சூழலை பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. மகர ராசியிலே பிறந்த நண்பர்களே, புதிய தொழில் முயற்சிகள் செய்து வெற்றி பெறுவீர்கள். தொழில்துறையிலே லாபத்தையும் விருத்தி பெறுவீர்கள். எடுத்த காரியங்களில் வெற்றியும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவதற்கும் ஆபரணங்கள் அணிவதற்கும் யோகமான தினமாக இன்றைய தினம் இருக்கிறது. ஆபரண சேர்க்கை உண்டாகும்.
கும்பராசியிலே பிறந்த நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த சந்திராஷ்ட தோஷ பாதிப்பெல்லாம் விலகி நன்மை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல மதிப்பு கிடைக்கும். மற்றோடு பேசும்பொழுது மட்டும் கவனம் எச்சரிக்கை தேவை. உடல் அசௌகரிய பாதிப்புகளும் நிவர்த்தியாகும். தொழில்துறையிலே புதிய முயற்சிகள் செய்து வெற்றி பெறுவீர்கள். அலைச்சல் அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் உஷ்ண பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மீன ராசியிலே பிறந்த நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக மீன ராசி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திர பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் கூடிய வதைதாராபலனாக இருப்பது உங்களுக்கு இன்றைய தினம் சுபகாரியங்கள் தவிர்த்துவிட்டு தெய்வ காரியங்கள் செய்வது யோகத்தை கொடுக்கும். டென்ஷன் அதிகமாக இருக்கும். அலைச்சல் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடன் தீர்ப்பதற்கு ஏற்ற தினமாக இருக்கிறது. மற்றபடி தொழில்துறையிலே அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு யோகமான தினமாக இருக்கும். வெளியிடங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கை கவனம் தேவை. மற்றவர்களுக்கு நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று வாக்குறுதி கொடுக்கும் பொழுது சொன்ன சொல்லை காப்பதற்காக நிறைய சிரமப்பட வேண்டிய சூழல் இருக்கும். மற்றபடி கணவர் அல்லது மனைவி மூலமாக செலவினங்கள் ஏற்பட்டாலும் அது சுப செலவுகளாக இருக்கும். நிறைய சிரமப்பட்டு சொற்ப லாபத்தை பெறுவீர்கள். உடல் அசௌகரிய பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை.